dindigul மாவட்டம் கொடைரோடு அருகே அம்மை நாயக்கனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியினர் பயில்கின்றனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இப்பள்ளியின் நான்கு வகுப்பறைகள் பழுதடைந்திருந்ததால் மறுசீரமைப்புக்காக அந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டன. ஆனால் தற்போது வரை அந்த கட்டிடங்களை மீண்டும் கட்டித்தரப்படவில்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக இடப்பற்றாக்குறையால் தவிக்கும் மாணவர்கள் உள்ளம் உருகுதையா என்ற ராகத்தில் பாடல் பாடி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தற்போது கோரிக்கை வைத்துள்ளனர்.
எனக்கு பள்ளியை கட்டித்தாங்க. மழைக்காலம் வருதே, மழைக்காலம் வருதே, உடனே வேலையை தொடங்கிடுங்க. முதல்வா எங்க காலை சிற்றுண்டியால் வயிறும் மனதும் நிறைந்ததையா. காலை சிற்றுண்டியால் வயிறும் மனதும் நிறைந்ததையா. இடிந்த பள்ளியினை, இடிந்த பள்ளியினை நீங்க விரைந்து கட்டுமையா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.